வணக்கம். விருதுநகர் விருதுநகர் டவுன் பழங்கிநாதபுரத்தில் இந்த கெமிக்கல் கெமிக்கலை வந்து உள்ளே இறக்கியிருக்காங்க. உள்ளே இறக்குனதுனால இந்த உள்ள சு இந்த பார்த்தீங்கன்னா நம்ம பேசும்போது இருமல் வருது, கண்ணீரெல்லாம் கண்ணெல்லாம் நீர் வருது. அவ்வளோ ஒரு கொடுமையில் இருக்கிறாங்க. இந்த மா இது வந்து ரொம்ப ஒரு அபாயகரமான ஒரு கெமிக்கலை உள்ளே இறக்கி வச்சுருக்கறனால அங்கே உள்ள மக்களும் பூரா ரொம்ப இருமி நேற்றுலேருந்து ஒரு அச்சத்தில் உள்ளாங்க. இதை கண்டிப்பாக மாவட்ட ஆட்சியாளர் கவனம் கொண்டு இதை வந்து நடவடிக்கை எடுக்கணும். மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உடனே வந்து இதை வந்து நடவடிக்கை எடுக்கலைன்னா.
வாங்க, ரெண்டு மூணு பேர் வாங்க ஐயா.
மூணு பேர் வாங்க.
வாங்க, இந்த மண்ணப்புறம் அள்ளி போடு.
இல்ல எல்லாம் கஷ்டப்பட்டுருக்காங்க, நீங்க ஏன் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
ஏன்னா உங்க நல்லதுக்கு தான் நாங்க சொல்றோம்.
இல்ல எல்லாம் எல்லாம் மக்கள் தான் கஷ்டப்படுறாங்க, நீங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது என்ன நியாயம்?
உங்க நல்ல உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன். நீங்க அதை கேட்காம வேலை வாங்குறீங்க.
இது என்ன நியாயம்? வாங்க எல்லாரும் வாங்க வாங்க வாங்க
வாங்க வாங்கிட்டு இடுமிக்கிட்டே உள்ள இருக்கீங்க. வா வாங்கிட்டு
வாங்கம்மா,
ஏங்க நாளைக்கு உங்களுக்கு ஒன்றா இதே கவுன்சில் தாங்க போராடணும்.
வாங்க வாங்க தம்பிகளா வாங்க வாங்க. ஆளுங்க எல்லாம் சேர்ந்து மண்ணள்ளி போடுங்க வாங்க
வாங்க. இப்படி இருந்தாலே ரொம்ப நம்ம சீக்குமா இப்ப தெரியாதும்மா. வாங்கம்மா,
வாங்க, ஆள் போய் சேர்ந்து மண்ணள்ளி போடுங்க, தட்டு வாங்க.
வாங்க, இங்கிட்டு வாங்க, போறோம் வாங்க.
இங்க போற மக்கள் தான் கஷ்டப்பட்டு இருக்காங்க, நீங்க உள்ள உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. எத்தனை பேர் வாங்க.
தெருவே காலியாகி போயிடுச்சு.
நீங்களும் ஒரு மாஸ்க் இல்லாம, ஒரு கையில க்ளோஸ் இல்லாம, எது இல்லாம, உங்களுக்கு பாதுகாப்பே இல்லாம வேலை பார்க்குறீங்களாம்மா?
கண்ணெல்லாம் எரியுது பாருங்க,
ஆ,
கண்ணெல்லாம் எரியுதா இல்லையா?
இங்க வாங்க, எல்லாம் வெளியே வாங்கம்மா. இங்க வாங்கம்மா. அம்மா இங்க வாமா. அங்கே நின்று வாமா. இங்க கூப்பிட்டா வர மாட்டீங்களா?
குடோனா குடோனோ சீல் குடோனை வந்து சீல் சீல் வைக்கிற அளவுக்கு நடந்துக்கிறாதீங்க.
வாமா இங்க. வாங்க
வாங்க.
வாங்க, எல்லாரும் வாமா. வயசான மாதிரி போய் உள்ள இருக்கீங்க, வாமா இங்க. வயசான காலத்துல உள்ள போயிருக்கீங்க, வாங்க இங்க வாங்க.
தமிழ் சொல்றேன், புரியல புரியல உங்களுக்கு?
கதவை பூட்டினா தான் சொல்லிடுங்க பையனோட.
வாங்க.
இவ்வளவு இருக்கு பூரா உள்ள வச்சு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க.
ஏன் என்ன நீங்க இவ்வளவு அசால்ட்டா இருக்கீங்க?
மண்ணெல்லாம் அள்ளி போட்டு சொன்னா அதுவும் அள்ளி போட மாட்டாங்க. உள்ள வச்சு எனக்கெல்லாம் உட்காந்துருக்கீங்க.
அள்ளி போடணுமா?
ஆ, இல்ல அள்ளி போடுங்க.
இங்க அண்ணாச்சி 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 நீங்க என்ன இவ்வளவு அசால்ட்டா இருக்கீங்க?
பாருங்க எவ்வளவு வாட பாருங்க.
இது அவ்வளவு நேற்று முந்தான இந்த பிரச்சனை இருக்கு, அசால்ட்டா இருக்கீங்க, என்ன காரணம்?
நைட் பூரா வேலை பார்த்தேன் சார்.
பொதுமக்களுக்கு வந்து நீங்க வந்து இப்படி பண்றீங்க.
நைட் பூரா வேலை பார்த்தேன். அது மண்ணை
லாக் பண்ணி சீல் வச்சாச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது பார்த்துக்கங்க.
இப்போ எல்லாம் எல்லாத்தையும் உள்ள தூக்கி தான் போட போகிறேன் சார். இப்போ வந்து வந்து அடிக்காங்க.
இது டக்குன்னு வண்டியை கூப்பிட்டு ஏத்துங்க, ஏத்துங்க.
ஏத்துங்க, இவ்வளவு அசால்ட்டா இருக்கீங்க.
வண்டி இப்படி அசால்ட்ல இருந்தா ரொம்ப ரொம்ப சிக்கல்ண்ணே.
எல்லாம்.
உங்க நல்லதுக்கு சொல்றோம்னா நீங்க கேட்க மாட்டீங்களாம்மா?
அது பூரா மூடி.
யாருக்குமே மாஸ்க் இல்லை, க்ளோஸ் இல்லை. இவ்வளவுக்கு தெருவே காலி ஆகி போயிடுச்சு. இப்படி வச்சு வேலை வாங்குறீங்க.
வேலை பார்க்குறப்ப க்ளோஸ் இருக்கணும், மாஸ்க் இருக்கணும், தலையிலெல்லாம் கட்டிக்கிறணும்.
ஆ, ஒரு தொழிலாளர்.
அப்படித்தான் வேலை பார்க்கணும்.
போங்க, இங்கிட்டு போங்க, போங்க.
போங்க, ஒரு பாதுகாப்புலாம் வேலை பார்க்குறீங்க, போங்க.
மண்ணாடி மண்ணாடி போங்க.
அந்த சாக்கு முறை எடுத்துட்டு போன்னு போற, சாக்கு முறை எடுத்து போங்க.
யார் பார்த்தாலும் சரி, பொதுமக்கள் ஒன்றுனா நீங்கள் ரிமாண்டு தான் போவீங்க. பார்த்துக்கங்க. ரெண்டு நாளாக நடந்துக்கிட்டு பிரச்சனை, இவ்வளோ அசால்ட்டாக இருக்கலாம் நீங்கள்.
கழுவி வைக்கக்கூடாது உள்ள.
இப்போ அவ்வளோ இருக்கு.
அப்பப்போ இருக்கவே கூடாது.
இப்போ உங்க மேலே எஃப்ஐஆர் போட போகிறோம் நாங்கள், அவ்வளோதான் பார்த்துக்கங்க.
இவ்வளவு இருந்தாலே டெங்கு எல்லா காய்ச்சலும் வரும்ல.
சடக்குன்னு ரெடி.
அப்பப்போ இருக்கிற மாதிரி.
ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நேத்தெல்லாம் எனக்கு மூச்சு வாங்கிடுச்சு. ஆஸ்பத்திரியில போய் ஊசி போட்டு வரோம். என்ன வரைக்கும் வருது? மூக்கெல்லாம் அப்படியே தண்ணியா வருது. நாங்களாம் வீடு வாடகைக்கு இருந்து வந்திருக்கோம். நான்லாம் ஆல்ரெடி ஸ்ப்ரே அடிச்சிட்டு இருக்கேன். இதெல்லாம் ரொம்ப இதா இருக்கு. தும்மலாம் வருது, இருமல் வருது. வீட்டுல இருக்கவே முடியல. வீட்டுல இருக்க வேலை செய்யறவங்களை இங்க இருந்து பார்க்க சொல்லுங்க. மொத எப்படி இருக்குன்னு அப்புறம் சொல்ல சொல்லுங்க. இந்த நாங்க நானும் கிளம்பிட்டு இருக்கேன். நைட்டெல்லாம் மூச்சு வாங்கிருச்சு. அண்ணன் அள்ளி அள்ளி கொட்டினாப்ல.
அது வா அந்த இதுல கெமிக்கல் சொல்றாங்களே, அது எங்க இருக்கு?
அது அது கீழே தான் கொஞ்சம் நின்று தான் அடிக்கும்.
உங்களுக்கு தெரியாம வந்ததா?
தெரியாமல் எங்களுக்கு
இந்த
தெரியாமல் வந்து தெரியாமல்
தெரியாமல்
ஏரியா.
நாங்கள் தான் இறக்குனோம். ஓனர்லாம் இல்லை. நாங்கள் இறக்கத்துல ஒரு வாளியை கொண்டுட்டு வந்த இடத்துல கீழே விழுந்துச்சு வாளி.
ம் ம். ம்.
அந்த வாளிலேருந்து கொட்டின பவுடரு நாங்கள் கீழே பவுட்ரு விழுந்துச்சின்னு சொல்லி தண்ணி ஊற்றி அலசி விட்டோம். அந்த அலசி விட்டு இப்போ ரெண்டு நாள் அப்போ வாடை அடிச்சுக்கிட்டு
ம். இங்க எதுவுமே யூஸ் பண்றது இல்ல.
இங்கெல்லாம் அந்த இதில் எதுவும் யூஸ் பண்ண ஆஹா.
இதுக்கு ஒன்றும் தேவைப்படாது. இதெல்லாம் ஃபுல்லாக அரைச்சி இது பண்றது தான்.
இங்கே உள்ளமே ஒன்றுமே கிடையாது.
ம், அதுல எதுவுமே சாம்பிள் எதுவுமே இல்லையா?
அது சாம்பிள் அவங்க
அதை நீங்க பார்த்து இது பண்றது இல்லையா? என்ன இதுன்னு எங்க இருந்து
அது நாங்கள்
அது
வந்தது?
பாலத்துக்கீழ பாலத்துக்கீழ ஒரு கடையில் வாங்கினோம்.
வாளிக்குள்ளே இருந்தது மேடம்.
ம் ம்.
அவங்கள்ட்ட கேளுங்க, அவங்க எங்கே வாங்கினாங்க எங்கே வாங்கினாங்க.
ம்.
காலைல நைட்டு போனால் காலையில் நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் மணல் போட்டுட்டோம்.
எங்க தெருக்காரங்களுக்கு தெரியாது எந்த இடம் கரெக்டாக சொல்லுங்க. ஏன் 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 எங்கனக்குள்ளதான் வெள்ளையா கடைஞ்சாமல எங்கன்னு சொல்லுங்க.
இப்ப போட்ட மண்ணு நேற்று சுரண்டிங்க தானே எடுத்தீங்க நீங்க.
அங்க உள்ளதான் வருது.
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போது சொல்லிட்டோம். ஆரம்பிக்கும் போதே சொல்லிட்டோம் நாங்க.
வர வேஸ்ட்
ஃபர்ஸ்ட் டைம் ஆரம்பிக்கும் போதே சொல்லியாச்சு. அப்பயுமே
இந்த தெருவில் வீடு இருக்கிறவங்களுக்கு இங்கிட்டும் வாடகை வருது, அங்கிட்டும்
அங்க வரைக்கும் இருக்கு, அங்க வரைக்கும்
கதவு பூட்டினாலும் உள்ள இருக்க முடியல.
எனக்கெல்லாம் உதடு எல்லாமே வீக்கம்.
முகமெல்லாம் காந்த மிளகாப்பொடி அரைச்சு அப்பன மாதிரி இருக்கு.
கொஞ்சம் பரவாயில்ல. குழந்தைங்க எல்லாம் பாவம் திணறிட்டு இருக்குதுங்க.
அதாவது மேடம், அதாவது இல்ல.
யாருக்குமே வாங்கல.
மேல டி இருக்காங்க சார் கிட்ட என்னன்னு சொல்லி நான் சொல்லிடுறேன்.
அதான் மேடம், நீங்க அது ஒரு இண்டஸ்ட்ரியல் மட்டும் நீங்க நினைக்காதீங்க. இது வந்து பழைய இரும்பு வாங்கக்கூடிய குடோனா இருந்தாலும் தேவையில்லாத வேஸ்டேஜ் வர்றதுனால, இந்த மாதிரி வர்றதுனால இது வந்து அடுத்தடுத்து ஒரு பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. இவங்க ஒரு இடத்துல மட்டும் இருங்க, ஒரு இடத்துல மட்டும் இவங்க பர்ச்சேசிங் பண்றது இல்ல, பல கம்பெனில இருந்து எடுக்கிறாங்க. இது மற்ற, அதாவது இப்ப நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா சில்லில இருந்து வந்திருக்குது, இந்த பிரச்சனை வந்திருக்குது. இதே மாதிரி கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ்ல இருந்து உங்க வேஸ்டேஜ் எடுக்கிறாங்க. அப்ப அதுல
இனிமே இந்த கம்பெனி இனிமே இந்த கம்பெனி நடத்த விட மாட்டோம். அது உரிய
அண்ணே அண்ணே.